என்னுடைய சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான அன்பான வணக்கங்கள். ஓஷோவோட தத்துவ கதையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த கதையோட தலைப்பு வாழ்வின் உண்மை. ஒரு அரசர் தன்னோட அரசவையில் இருக்கிற அறிஞர்கள் கிட்ட, எனக்காக ஒரு அழகான மோதிரம் செய்ய போறேன், அதுல ரொம்ப சிறந்த வைரங்களை பதிக்க போறேன், அந்த மோதிரத்துக்குள்ள ரொம்ப மோசமான சமயத்துல படிச்சோம்னா நமக்கு உதவக்கூடிய ஒரு செய்தியை வச்சிருக்க விரும்புறேன். அது ரொம்பவும் சின்னதா இருக்கணும், அப்போதான் அதை மோதிரத்துல பதிக்கிற வைரத்தின் கீழே மறைச்சு வைக்க முடியும். அப்படி ஒரு செய்தி இருக்கணும்னு எல்லார்கிட்டையும் சொன்னாரு. அங்க இருந்த எல்லாருமே அறிஞர்கள், ரொம்ப சிறந்த பண்டிதர்கள். அவங்களால ரொம்ப சிறந்த உபதேசங்களை எழுத முடியும். ஆனா ரொம்ப மோசமான தருணத்துல உதவக்கூடிய 2 இல்லைனா 3 வார்த்தைகளுக்குள்ள அடங்குற ஒரு செய்தியை எழுதுறதுன்னா அவங்க சிந்திச்சாங்க, எப்படி அதை எழுத முடியும்னு. தங்களோட புத்தகத்துலலாம் தேடி பார்த்தாங்க. ஆனா அவங்களால அப்படி ஒன்ன கண்டுபிடிக்கவே முடியல. அரசர்கிட்ட ஒரு வயசான வேலையாள் இருந்தான். அவனுக்கு அவரோட தந்தையின் வயது. அவன் அரசரது தந்தையின் வேலையாளா இருந்தான். அரசி சின்ன வயசுலேயே மரணம் அடைஞ்சிட்டதுனால இந்த வேலையாள் தான் அரசரை பாதுகாப்பா வளர்த்தான். அதனால அரசர் இவனை ஒரு வேலையாளா கருதல, அவன்கிட்ட ரொம்பவே மதிப்பு வச்சிருந்தான். அந்த வயசானவர், நான் அறிவாளியும் இல்ல, பண்டிதனும் இல்ல, படிச்சவனும் இல்ல, ஆனா எனக்கு அந்த செய்தி என்னன்னு தெரியும். அப்படிப்பட்ட செய்தி ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு. இவங்களால அதை உங்களுக்கு கொடுக்க முடியாது. ஏன்னா தன்னை உணர்ந்த ஒரு மனிதனால தான், ஒரு ஞானியால தான் அந்த மாதிரியான ஒரு செய்தியை கொடுக்க முடியும்னு சொன்னான். இவ்வளவு காலம் இந்த அரண்மனையில இருந்ததுனால நான் பல்வேறு தரப்பட்ட மக்களை சந்திச்சிருக்கேன். அதுல ஒரு முறை ஒரு ஞானிய சந்திச்சிருக்கேன். அவரு உங்களோட தந்தையோட விருந்தாளியா வந்திருந்தாரு. அவருக்கு சேவை செய்யறதுக்காக உங்களோட தந்தை என்ன அனுப்புனாரு. அவர் விடைபெறும் போது நான் அவருக்கு செஞ்ச பணிவிடைகளுக்கு நன்றியுரைக்கிற விதமா அவர் இந்த செய்தியை எனக்கு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி அந்த செய்தியை ஒரு சிறு தாள்ல எழுதி அதை சுருட்டி அரசர்கிட்ட கொடுத்து, இதை படிக்க வேண்டாம், மோதிரத்துல வச்சுக்கங்க, எல்லாம் முடிஞ்சிருச்சு, வேற வழியே இல்லைன்ற சமயத்துல இதை திறந்து பாருங்கன்னு சொன்னாரு. அந்த சமயமும் சீக்கிரமாவே வந்தது. அந்த நாட்டின் மேல படையெடுப்பு நடந்தது. அரசர் தன்னோட நாட்டை போர்ல இழந்தாரு. அவரு தன்னோட குதிரையில தப்பிச்சு ஓடினாரு. அவருக்கு பின்னால அவரோட எதிரி படை வீரர்கள் குதிரையில துரத்துக்கிட்டு வந்தாங்க. அவர் ஒரு ஆள், ஆனா அவங்க பல பேர் இருந்தாங்க. அவர் ஒரு பாதை முடிவுக்கு, அதுக்கு மேல பாதை இல்லைன்ற இடத்துக்கு ஒரு மலை முகடுக்கு வந்துட்டாரு. கீழே பெரிய பள்ளத்தாக்கு, அதுல விழுந்தா கதை முடிஞ்சது. அவரால திரும்பியும் போக முடியாது. ஏன்னா எதிரிகள் வந்துகிட்டு இருந்தாங்க. குதிரைகளோட குளம்படி சத்தம் கேட்டுச்சு. முன்னையும் போக முடியல, அங்க வழியும் இல்ல. திடீர்னு அவருக்கு மோதிரத்தோட நினைவு வந்துச்சு. அவர் அந்த மோதிரத்தை திறந்து அந்த பேப்பரை எடுத்தாரு. அதுல சிறந்த பொருள் கொண்ட ஒரு வாசகம் இருந்தது. அது என்ன வாசகம்னா, இதுவும் கடந்து போகும். அந்த வாசகத்தை படிச்ச உடனே அவருக்குள்ள ரொம்ப பெரிய அமைதி வந்து உட்கார்ந்தது. இதுவும் கடந்து போகும், அதுவும் கடந்து போயிற்று, எல்லாமும் கடந்து போகும், எதுவும் இந்த உலகத்தில் தங்காது.
அரசரை பின்தொடர்ந்து வந்த எதிரிகள் வழிமாறி போயிட்டாங்க. வேற வழியில அவரை தேடி போனாங்க. குதிரைகளோட குளம்பலி படிப்படியா தேய்ந்து மறைந்தது. அரசருக்கு அந்த ஞானி கிட்ட, அந்த வேலையாள் கிட்ட அளப்பரிய நன்றியுணர்வு தோன்றுச்சு. இந்த வார்த்தைகள் அபூர்வ சக்தி படைத்தது. அவர் அந்த தாளை மடிச்சு திரும்பவும் அந்த மோதிரத்துக்குள்ள வச்சாரு. அப்புறம் தன்னோட படைகளை திரட்டி கொண்டு வந்து திரும்பவும் போராடி தன்னோட அரச வென்றாரு. அவரு தன்னோட தலைநகரத்துக்குள்ள வெற்றியோட நுழையும் போது ஆடல் பாடலோட கோலாகலமா வரவேற்பு கொடுக்கப்பட்டுச்சு. அரசர் தன்னை பத்தி பெருமையா உணர்ந்தாரு. அந்த வேலையாள் அவரோட ரதத்தின் கூட நடந்து வந்து கொண்டிருந்தார். அவர் இதுவும் சரியான தருணம், அந்த வாசகத்தை திரும்பவும் பாருங்கன்னு அவர்கிட்ட சொன்னாரு. அரசர் கேட்டாரு, என்ன சொல்றீங்க? இப்பதான் நான் வெற்றி பெற்றிருக்கிறேன், மக்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, நான் தோல்வியுற்ற நிலையிலேயே இல்லையே, வேற வழியே இல்லைன்ற நிலையில தானே நீங்க இதை படிக்க சொன்னீங்க, ஆனா அந்த நிலை இப்போ இல்லையேன்னு கேட்டாரு. அந்த வயதானவர், கவனிங்க, இதை தான் ஞானி என்கிட்ட சொன்னாரு. அந்த செய்தி கையறு நிலைக்கானது மட்டும் இல்ல, அது சந்தோஷ தருணங்களுக்கானதும் தான். நீங்க தோல்வியுற்ற நிலையில மட்டும் இல்ல, வெற்றி பெற்ற நிலையில கூட அந்த செய்தி உண்மையானதுதான். நீங்க தொலைந்து போன சமயத்துல மட்டும் இல்லாம முதல் ஆளா நீங்க இருக்கிற நேரத்துல கூட அது தேவைதான்னு சொன்னாரு. அரசர் தன்னோட மோதிரத்தை திறந்து இதுவும் கடந்து போகின்ற செய்தியை படிச்சாரு. உடனே திடீர்னு அந்த கூட்டத்திற்குள்ளும் மகிழ்ந்து கூத்தாடி கொண்டிருக்கிற அந்த நேரத்திலையும் அதே அமைதி, அதே மௌனம் கவிழ்ந்தது. அந்த பெருமை, அந்த ஆணவம் எல்லாமே அகன்றது. எல்லாமும் கடந்து போகும். இந்த மந்திர வார்த்தை நிதர்சனமானது, உண்மையானது. ஏன்னா இதை நம்ம நினைவுல நிலைநிறுத்திக்கிட்டோம்னா நிச்சயமா நம்ம வாழ்க்கை மாற்றமடைந்து கொண்டிருக்கிற மாயை என்பதை புரிந்து கொண்டு ஆன்மீக கதவுகளை நாம் வேகமாக தட்ட ஆரம்பிப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.